வணக்கம், இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நிதி சேகரிப்பு உள்ளிட்ட நிகழ்ச்சி நிரல்களுடன் அனுரகுமாரவின் பிரித்தானிய பயணம். மேற்குலகத்தின் மறைமுக ஆதரவு வழங்கப்படுவதாக ரணில் தரப்பு ஐயம். ஸ்ரீலங்காவின் நுழைவு விசைவு கட்டுப்பாட்டை இந்தியா எடுப்பதை எதிர்த்து போராட்டம். குடிவரவு குடியகல்வு திணைக்கள முன்றலில் இன்று ஆர்ப்பாட்டம். அரசு தலைவர் தேர்தல் முக்கிய வேட்பாளர்களின் பொது விவாத அரங்கில் இழுபறி. நேரடி விவாதத்துக்கு பின்னிற்பதாக விமர்சனங்களை மறுக்கும் சஜித் பிரேமதாச. ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் ஊடக சுதந்திர ஒடுக்குமுறைக்கு யாழில் எதிர்ப்பு. ஊடக சுதந்திர தினத்தில் படுகொலையுண்ட tamil ஊடகர்களுக்கும் நீதி கோரல். இங்கிலாந்து உள்ளூராட்சி தேர்தலில் ஆளும் கட்சிக்கு கடும் பின்னடைவு. மூன்றாவது தவணை வெற்றியை பெறவுள்ள லண்டன் முதல்வர் சாதிக்கான். அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இரண்டாயிரத்துக்கும் அதிகமானோர் கைது. தேசிய காவல் படையை களமிறக்க மறுத்த அரசு தலைவர் ஜோ பைடன்.
தொடர்பான விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்க இந்திரா இங்கிலாந்திற்கு வருகை தரவுள்ளார். கனடா, ஸ்வீடன் ஆகிய நாடுகளுக்கான விஜயத்தை தொடர்ந்து ஜூன் மாத நடுப்பகுதியில் அனுரகுமார திசாநாயக்க இங்கிலாந்திற்கு வருகை தரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்திற்கான பயணத்தின் போது பல்வேறு மக்கள் சந்திப்புகளில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் பங்கேற்க உள்ளார். இங்கிலாந்தில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட பேரணி ஒன்றும் நடத்தப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு செல்லும் வெளிநாட்டவர்களுக்கான நுழைவு விசையை வழங்கும் செயல்முறை அமைச்சரவையில் அனுமதியின்றி வெளிநாட்டு நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டதாக முன்வைக்கப்படும் கருத்துக்களை ஸ்ரீலங்கா அரசாங்கம் நிராகரித்துள்ளது. விமான நிலையத்தில் நுழைவு விசை வழங்கும் செயல்முறை குறித்து அது இந்திய நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியும் இலங்கை பிரஜையொருவர் கேள்வி எழுப்பும் காணொலி சமூக வலைதளங்களில் வெளி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அரசாங்கத்தின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
ஸ்ரீலங்கா கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வருகை தந்த பின்னரான நுழைவு விசைவு வழங்கும் நடைமுறையில் ஏற்பட்ட சிக்கல் தொடர்பாக ஸ்ரீலங்கா அரசாங்க தகவல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையின் பிரகாரம் இலங்கைக்கு செல்லும் வெளிநாட்டினருக்கு வருகை தந்த பின்னரான நுழைவு விசைவு வழங்கும் நடவடிக்கை ஸ்ரீலங்கா அமைச்சரவை அங்கீகாரத்துடன் வி எஃப் எஸ் குளோபல் நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசினால் சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினோராம் தேதி ஏற்றுக்கொள்ளக்கூடிய வெளிநாட்டு நிறுவனத்திடம் நுழைவு விசைவுகளை வழங்குவதற்கான செயல்முறையை ஒப்படைப்பதற்கு அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டவர்களிடமிருந்து பெறப்பட்ட இரண்டு விண்ணப்பங்களில் அதிக தகுதிகளை கொண்டிருந்த இந்த நிறுவனத்திடம் நாட்டுக்கு பிரவேசிக்கும் வெளிநாட்டவர்களுக்கு நுழைவு விசைவை வழங்குவதற்கான வசதிகள் மற்றும் இணையவழி நுழைவு விசைவு விண்ணப்ப செயல்முறையை ஒப்படைக்க பொது பாதுகாப்பு அமைச்சகம் நடவடிக்கை எடுத்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் இந்த துறையில் சம்பந்தப்பட்ட நிறுவனம் முன்னிலையில் இருப்பதால் இந்த நடவடிக்கை அவர்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் அரசாங்க தகவல் திணைக்களத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வி எஃப் எஸ் குளோபல் நிறுவனம் நூற்றி ஐம்பத்தி ஒரு நாடுகளில் மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி எட்டு நுழைவு விசைவு வழங்கும் மையங்களில் சேவை செய்யும் உலக புகழ்பெற்ற நிறுவனம் எனவும் அந்த திணைக்களம் கூறியுள்ளது. எனினும் இந்த நிறுவனத்துக்கு நுழைவு விசைவுகளை வழங்கும் செயல்முறையில் சில சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளதை கருத்தில் கொள்ள அரசாங்கம் முடிவு செய்திருந்தாலும் அமைச்சரவையின் அனுமதியின்றி இந்த நடைமுறை ஒப்படைக்கப்பட்டமை தவறான செயலாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை செல்லும் வெளிநாட்டவர்களுக்கு நுழைவு விசைவை வழங்கும் பணி முற்றிலும் வெளிநாட்டு நிறுவனத்துக்கு வழங்கப்படுவதாக வெளியாகும் செய்திகளில் எந்தவித அடிப்படை இல்லை எனவும் அந்த திணைக்களத்தின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. நுழைவு விசைவை வழங்குவதற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கும் பணி மட்டும் அந்த நிறுவனத்துக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா அரசு தகவல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த அமைச்சரவை தீர்மானத்தை சவால் செய்யும் வகையில் அறிக்கைகளை வெளியிடும் மற்றும் செயற்படும் அதிகாரிகளுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுப்பதற்கும் நடவடிக்கை எடுத்து வருவதாக அதில் கூறப்பட்டுள்ளது.
இலங்கைக்கு செல்லும் வெளிநாட்டவர்களுக்கான நுழைவு விசைவை வழங்கும் செயல்முறையை இந்தியாவிற்கு வழங்க வேண்டாம் என வலியுறுத்தி கொழும்பில் போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கையின் தேசிய வளங்களை விற்பனை செய்ய வேண்டாம் என தெரிவித்து இந்த போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது.
இலங்கைக்கு செல்லும் வெளிநாட்டவர்களுக்கான நுழைவு விசைவை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வழங்கும் செயல்முறை குறித்தும் அது இந்திய நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியும் இலங்கை பிரஜையொருவர் கேள்வி எழுப்பும் காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. எனினும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நுழைவு விசைவை வழங்கும் செயல்முறைகளை தமது நாட்டின் எந்தவொரு நிறுவனமும் மேற்கொள்ளவில்லை என கொழும்பிலுள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான அமைப்பினர் இன்று வெள்ளிக்கிழமை வெளிநாட்டவர்களுக்கான நுழைவு விசைவை வழங்கும் செயல்முறையை இந்தியாவுக்கு வழங்க வேண்டாம் என வலியுறுத்தி போராட்டத்தை நடத்தியுள்ளனர். ஸ்ரீலங்கா குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்துக்கு முன்பாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. தேசிய வளங்களை விற்பனை செய்ய வேண்டாம், தாய்நாட்டின் உரிமைகளை பாதுகாப்போம் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கிடையிலான பகிரங்க விவாதத்திற்கு எதிர்வரும் இருபதாம் திகதிக்கு முன்னர் திகதியை தெரிவு செய்யுமாறு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டு தலைவர்களுக்கிடையிலான பகிரங்க விவாதம் அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாகியுள்ள நிலையிலேயே அவர் இந்த அறிவிப்பை மேற்கொண்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுடன் பகிரங்க விவாதத்திற்கு வருமாறு தேசிய மக்கள் சக்தி அண்மையில் அழைப்பு விடுத்திருந்தது. இந்த விவாதத்திற்கு தயாராக இருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்திருந்தது. எனினும் இந்த விவாதம் முன்னெடுக்கப்படும் திகதி தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. இந்த நிலையில் எதிர்வரும் இருபதாம் திகதிக்கு முன்னர் ஒரு திகதியை தெரிவு செய்யுமாறு எதிர்க்கட்சித் தலைவருக்கு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் விவாதத்திற்கு தயார் என கூறியுள்ள தரப்பினர் தற்போது அதற்கு அஞ்சுவதாகவும் விவாதத்தை தாமதப்படுத்துவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டு கட்சிகளுக்கிடையிலான பகிரங்க விவாதத்தை முன்னெடுக்க தமது கட்சி நான்கு நாட்களை தெரிவு செய்திருந்த போதும் அந்த நான்கு நாட்களிலும் தனக்கு வேறு பணிகள் இருப்பதாக சஜித் பிரேமதாச கூறியதாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் இருபதாம் திகதிக்கு முன்னர் ஒரு திகதியை தெரிவு செய்யுமாறு எதிர்க்கட்சித் தலைவருக்கு அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையின் பொருளாதார நெருக்கடி மற்றும் அதனை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்பில் குறித்த விவாதம் நடத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியுடன் மே மாதம் இரண்டு விவாதங்களையும் நடத்த தயாராக உள்ளதாக ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். நாட்டுக்காக பணியாற்ற முன்வருமாறு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தேசிய மக்கள் சக்திக்கு கம்பஹாவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு சவால் விடுத்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரம் தொடர்பில் பகிரங்க விவாதம் நடத்த ஐக்கிய மக்கள் சக்தி தயங்குவதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பொருளாதார குழுக்களுக்கிடையிலான விவாதத்தை நடத்த தேசிய மக்கள் சக்தி தயங்குகிறது என ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி குழுவாக இரு விவாதங்களுக்கு தயாராக உள்ளது எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குறித்த இரண்டு விவாதங்களுக்கும் மே மாதத்திலேயே திகதிகளை ஒதுக்கிக் கொள்ளுமாறு, ஒரு விவாதம் குறித்து மட்டுமே பேசி வெறும் வாய்ப்பேச்சு பேச வீரராக இருக்க வேண்டாம் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். நாட்டை கட்டியெழுப்புவதற்கான உண்மையான மற்றும் யதார்த்தமான தரவுகளை மையமாக கொண்டு பொருளாதார பார்வை மற்றும் திட்டத்தை கொண்ட குழு ஐக்கிய மக்கள் சக்தியிடமே உள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வாய்ப்பேச்சு மட்டுமுள்ள தலைவரிடம் வாய்ப்பேச்சு மட்டுமே உள்ள குழுவும், ஐக்கிய மக்கள் சக்தியிடம் சொன்னதை செய்யும் செய்வதை சொல்லும் குழுவும் இருப்பதால் இந்த இரண்டு விவாதங்களும் மே மாதம் நடத்தப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாட்டுக்காக பணியாற்ற முன்வருமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தேசிய மக்கள் சக்திக்கு சவால் விடுத்துள்ளார். அத்துடன் இந்தியாவை போன்று எமது நாட்டையும் தகவல் தொழில்நுட்பத்திற்கான கேந்திர முக்கியத்துவம் மிக்க நாடாக மாற்ற விரும்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா அரசு இயந்திரங்களின் ஊடாக தற்போது ஊடகங்கள் அடக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாக யாழ் ஊடக அமையம் குற்றம் சுமத்தியுள்ளது. சர்வதேச ஊடக தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர்களால் மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்தின் போதே இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச ஊடக சுதந்திர தினம் இன்று உலகளாவிய ரீதியில் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் யாழ் ஊடக அமையத்தின் முன்பாக இன்றைய தினம் மாலை மூன்று மணியளவில் யாழ் ஊடக அமையத்தின் ஏற்பாட்டில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் ஊடகவியலாளர்கள், ஊடக நிறுவனங்களின் ஆசிரியர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி கோஷங்களை எழுப்பியிருந்தனர். அத்துடன் ஊடக நிறுவனங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பில் சுயாதீன விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்ட ஊடகவியலாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அரசு அதிகாரிகள் அரச பலங்களை பிரயோகித்து ஊடகவியலாளர்களை நெருக்கடிக்கு உள்ளாக்கி அச்சுறுத்துவது உள்ளிட்ட செயற்பாடுகளை நிறுத்த வேண்டும் எனவும் ஊடக சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்ட ஊடகவியலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஊடகவியலாளர் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருவதற்காக இன்று ஜனநாயக ரீதியில் இந்த போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வீதிகளில் அனைத்து ஒவ்வொரு வருடங்கள் கழியும் போதும் அந்த நினைவுகளில் போராட்டங்களை மேற்கொண்டு வருகிறோம். எங்கள் ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்படும் போது நாங்கள் இங்கே கூடி நின்று எமது நியாயத்துக்கு நீதி கேட்டு குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஜனநாயக நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் எமது பிரதமர், எமது ஜனாதிபதி அவர்கள் இங்கே ஜனநாயக முறைப்படி நடப்பதாக தெரியவில்லை. இன்று அரச இயந்திரங்களை கொண்டு ஒடுக்குவதாகவோ இப்போ புதிய முறையில் அரச இயந்திரங்களை கொண்டு ஊடகவியலாளர்களை, ஊடக நிறுவனங்களை ஒடுக்குகின்ற செயல்பாடுகள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. அதாவது இது புதிதல்ல. நாங்கள் வந்து துப்பாக்கி முனையில் நின்று ஊடகம் செய்தி அறிக்கைகளை நாங்கள் வெளியிட்ட போதும் இன்று வந்து அரச இயந்திரங்கள் எங்களை அச்சுறுத்துவது எங்களுக்கு பெரிய விடயமாக தெரியவில்லை. ஆனாலும் ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம், எந்த அச்சுறுத்தல்கள், எந்த அடக்குமுறைகள் எம்மீது திணிக்கப்பட்டாலும் எமது கடந்த கால எம்முடன் பணியாற்றிய ஊடகவியலாளர்கள் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட இந்த மண்ணில் அவர்களின் நினைவுகளை சுமந்து நாங்கள் இன்று பயணித்துக் கொண்டிருப்போம். யாருக்குமே நாங்கள் அஞ்சப் போவதில்லை. எமது மக்களின் நியாயங்களுக்காக நாங்கள் இங்கே செய்திகளை வெளிக்கொண்டு வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். நேற்று கூட உதயன் ஊடகம் நிறுவனம் ஆயுததாரிகளால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த நினைவு கொள்ளப்பட்டது. இன்று எத்தனை வருடங்கள் கடந்திருக்கின்றன. ஆனால் எங்கள் நாங்கள் சொல்வதை நாங்கள் நாங்கள் எங்கள் பிரச்சனைகளை கூட காது கொடுத்து கேட்க முடியாத சூழலில் அரசு செயல்படுகிறது. கண்மூடி இருக்கிறது, கண்டும் காணாமல் இருக்கிறது. அதாவது காலப்பகுதி காலம் செல்ல செல்ல எல்லாம் மறைந்து போகும் என்று நிற்கிறார்கள். ஊடகப் பணியை ஆற்றுகிற ஒவ்வொருவரும் ஊடக படுகொலைகளை என்றைக்குமே மறக்க மாட்டார்கள். எங்களுக்கு நியாயம் வேணும், எங்களுக்கு நீதி வேணும். அதை யாராலும் அடக்க முடியாது. ஊடக நிறுவனங்களை இன்று புதுப்பாணியில் அரசு இயந்திரங்களை கொண்டு அடக்க முடிய முயற்சிப்பது என்பது படு கேவலமான செயல்பாடு. அதாவது தாங்கள் செய்யாத வேலைகளை இந்த மக்களுக்கு செய்ய சொல்லி நாங்கள் செய்தி அறிக்கை அறிக்கையிடும் போது தாங்கள் சும்மா இருப்பது இருந்து கொண்டு இந்த மக்களுக்கு எதையுமே செய்யாமல் இருந்து கொண்டு இப்பொழுது ஊடகவியலாளரை அடக்கும் துணியில் அரச இயந்திரங்களும் தொடங்கிவிட்டார்கள், அரச அதிகாரிகளும் இறங்கிவிட்டார்கள் களத்தில்.
பிரான்ஸ் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கும் உதவிகள் இலங்கையில் உள்ள tamil மக்களுக்கும் பெருந்தோட்ட மக்களுக்கும் கிடைப்பதை உறுதி செய்யுமாறு tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். மலையக மக்கள் தொடர்பில் விசேட வேலை திட்டங்களை முன்மொழிந்து செயற்படுத்துமாறும் அவர் கூறியுள்ளார்.
tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசனுக்கும் இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் ஜோன் பிரான்சுவாக்கும் இடையில் கொழும்பில் உள்ள பிரான்ஸ் தூதுவரின் இல்லத்தில் இன்று சந்திப்பு நடைபெற்றது. இதன்போது பிரான்ஸ் தூதுவருடன் தூதரக துணை தலைமை அதிகாரியும் உடனிருந்துள்ளார். இதன்போது இலங்கைக்கு பிரான்ஸ் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கும் உதவிகள் tamil மக்களுக்கும் பின்தங்கிய பெருந்தோட்ட மக்களுக்கும் கிடைப்பதை உறுதிப்படுத்துமாறு மனோ கணேசன் கேட்டுக் கொண்டுள்ளார். மலையக மக்கள் தொடர்பில் விசேட வேலை திட்டங்களை முன்மொழிந்து முன்னெடுப்பது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாக அவர் கூறினார். பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் மற்றும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஆகியோருக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகளின் பின்னர் இலங்கைக்கு சமுத்திரத்துறை தொடர்பில் உதவ பிரான்ஸ் ஆர்வம் கொண்டுள்ளதாக பிரான்ஸ் தூதர் மற்றும் தூதரக துணை தலைமை அதிகாரி ஆகியோர் தன்னிடம் கூறியதாகவும் மனோ கணேசன் தெரிவித்தார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பாரதிய ஜனதா கட்சியினால் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகியவற்றிற்கு அழைப்பு அனுப்பப்பட்டுள்ளது. இந்திய தேர்தல் நடைமுறைகளை அறிந்து கொண்டு தேர்தல் கண்காணிப்பாளராக தேர்தல் நடவடிக்கைகளுக்கு பங்களிக்கும் வகையில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் மக்களவைத் தேர்தல் கடந்த மாதம் பத்தொன்பதாம் திகதி ஆரம்பித்ததுடன் ஏழு கட்டங்களாக ஜூன் மாதம் முதலாம் திகதி வரை நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் வெளிநாட்டு அரசியல் கட்சி பிரதிநிதிகளுக்கு இந்திய தேர்தல் நடைமுறைகள் பற்றிய புரிதலை வழங்குவதற்காக இந்தியாவின் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி ஸ்ரீலங்காவின் இரண்டு பிரதான கட்சிகளுக்கு அழைப்பு அனுப்பியுள்ளது. இதன் பிரகாரம் இலங்கை உள்ளிட்ட பத்து நாடுகளில் உள்ள பதினெட்டு பிரதான அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கு தேர்தல் கண்காணிப்பாளர்களாக தேர்தல் நடவடிக்கைகளில் பங்களிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தியில் தான் இணைந்தமை தொடர்பில் வெளியான செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என ஸ்ரீலங்காவின் முன்னாள் அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஏற்பாட்டில் தலவாக்கலையில் நடைபெற்ற தொழிலாளர் தின கூட்டத்தில் தான் பங்கேற்றமை குறித்து பரவலாக பேசப்பட்டு வரும் நிலையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பங்கேற்புடன் கடந்த முதலாம் தேதி தலவாக்கலையில் கட்சியின் தொழிலாளர் தின கூட்டம் நடைபெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரத்தின் அழைப்பின் பேரில் இந்த கூட்டத்தில் தான் பங்கேற்றதாக ஸ்ரீலங்காவின் முன்னாள் அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க தெரிவித்துள்ளார். எனினும் தான் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணையவில்லை எனவும் எதிர்காலத்தில் அந்த கட்சியுடன் இணையப் போவதில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை தான் மதிப்பதாகவும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் விடயத்தில் அவர் பாரிய பங்காற்றி இருந்ததாகவும் அர்ஜுன ரணதுங்க நினைவூட்டியுள்ளார். இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியால் தலவாக்கலையில் ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டத்தில் தான் பங்கேற்றமைக்கும் அந்த கட்சியுடன் தான் இணைந்ததாக வெளியாகும் செய்திகளுக்கும் எந்தவொரு தொடர்பும் இல்லையென அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கைக்கான பிணைமுறி உரிமையாளர்களுடன் மற்றுமொரு பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த பேச்சுவார்த்தை லண்டனில் நடைபெறும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் பன்னிரண்டு பில்லியனுக்கும் அதிகமான கடனை மறுசீரமைப்பது தொடர்பான பிணைமுறி உரிமையாளர்களின் முன்மொழிவை ஸ்ரீலங்கா அரசாங்கம் அண்மையில் நிராகரித்திருந்தது. ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவை பாதிக்கும் என தெரிவிக்கப்பட்டது. எனினும் சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் நிவாரணத்தை பெற்றுக் கொள்வதற்காக ஸ்ரீலங்கா அரசாங்கம் பிணைமுறி உரிமையாளர்களின் முன்மொழிவுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிணைமுறி உரிமையாளர்களுடன் ஸ்ரீலங்கா அரசாங்கம் மற்றுமொரு பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க உள்ளதாக ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். எனினும் இந்த பேச்சுவார்த்தைக்கான திகதி இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் உள்ள மருத்துவ பீட மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தை கலைக்க ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். கொழும்பு விகார மகதேவி பூங்காவிற்கு அருகாமையில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்ட பேரணி மீது காவல்துறையினரின் நீர்த்தாரை பிரயோகத்தை அடுத்து குறித்த பகுதியில் பதற்ற நிலை உருவாகியிருந்தது.
இலங்கையில் உள்ள பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்கப்படும் இலவச கல்வியை தனியார் மயமாக்க எடுக்கப்படும் நடவடிக்கைகளை வன்மையாக கண்டிப்பதாக இன்று கொழும்பு விகார மகாதேவி பூங்காவுக்கு அருகாமையில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவ பீட மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் கொத்தலாவை பல்கலைக்கழகத்தின் ஊடாக மருத்துவத்துறையை பணத்துக்கு விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தேசிய கல்விக் கொள்கைகளை விற்பனை செய்யும் நடவடிக்கைகளை ஸ்ரீலங்கா அரசாங்கம் உடனடியாக மீளப்பெற வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் பல்கலைக்கழக மாணவர்களின் ஆர்ப்பாட்டத்தை நிறைவுக்கு கொண்டு வருமாறு காவல்துறையினர் தெரிவித்ததை அடுத்து பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் காவல்துறையினருக்கிடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து பல்கலைக்கழக மாணவர்களின் ஆர்ப்பாட்டத்தை கலைக்க ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நீர்த்தாரை பிரயோகத்தை மேற்கொண்டனர். இதனால் குறித்த பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டதை அடுத்து கொழும்பு ஏழு வீதி ஊடான பாதை தற்காலிகமாக மூடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய அரபு அமீரகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சிறைச்சாலைகளில் இருந்த நாற்பத்தி நான்கு இலங்கையர்கள் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். அரச உத்தரவின் கீழ் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அபுதாபியில் உள்ள ஸ்ரீலங்கா தூதரகம் தெரிவித்துள்ளது.
பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் ஐக்கிய அரபு அமீரகத்தின் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்த இலங்கையர்கள் புனித ரம்லான் மாதத்தின் போது விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி நாற்பத்தி நான்கு இலங்கையர்கள் கடந்த மாதம் அரச உத்தரவின் கீழ் பொது மன்னிப்பு பெற்று விடுதலை செய்யப்பட்டதாக ஐக்கிய அரபு அமீரகத்தின் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்வாறு விடுதலை செய்யப்பட்ட தரப்பினரை நாடு கடத்தும் நடவடிக்கை விரைவில் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அபுதாபியில் உள்ள ஸ்ரீலங்கா தூதரகம் அந்த நாட்டு அரசாங்கத்தின் உதவியுடனும் ஸ்ரீலங்கா வெளி விவகார அமைச்சின் ஆதரவுடனும் விடுதலையானவர்கள் பாதுகாப்பாக இலங்கைக்கு அனுப்பப்படுவதை உறுதிப்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஐக்கிய அரபு அமீரகத்தின் சிறைச்சாலைகளில் உள்ள இலங்கையர்களை பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்ய அந்த நாட்டு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தமைக்கு அபுதாபிக்கான ஸ்ரீலங்கா தூதுவர் உதய இந்திரரத்ன நன்றி தெரிவித்துள்ளார்.
மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
யாழ்ப்பாணம் ஆவரங்கால் கிழக்கு பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை அச்சுவேலி காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளனர். அத்துடன் அச்சுவேலி பகுதியில் நேற்று முன்தினமும் இரண்டு வீடுகள் மீது பெட்ரோல் குண்டு மற்றும் கற்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பாக மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அக்கரைப்பற்று அம்பாறை வீதியில் அம்பாறை கல்லோயா பாலத்திற்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட பலர் காயமடைந்துள்ளனர். இன்று பிற்பகல் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து மற்றும் பாடசாலை சேவை பேருந்து ஆகியன நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகின. இதன்போது குறித்த விபத்தில் மாணவர்கள் உட்பட இருபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ள நிலையில் அம்பாறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புதுக்குடியிருப்பு ரோமன் கத்தோலிக்க வித்தியாலய அதிபர் அருட்பணி ரொபின்சன் யோசப் தலைமையில் புலமைப்பரிசில் பரீட்சை வெற்றியாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கும் சாதாரண தர பரீட்சையில் திறமை சித்தி பெற்ற மாணவர்களுக்கும் புதுக்குடியிருப்பு ரோமன் கத்தோலிக்க வித்தியாலயத்தில் கல்வி கற்று பல்கலைக்கழகம் தெரிவான மாணவர்களும் கௌரவிக்கப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பில் அமைந்துள்ள மனித உரிமைகள் முதலுதவி மையத்தை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி அதனூடாக கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகளுக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் மனித உரிமை தொண்டர்களால் இன்று துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டுள்ளது. நமது குடிமை பொறுப்பை நிறைவேற்றுவோம், உரிமைகளை காப்பாற்றுங்கள் என்ற தொனிப்பொருளின் கீழ் மனித உரிமைகள் முதலுதவி மையம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் சந்திவெளி பிரதான வீதியில் இயங்கி வருகின்றது. இந்த மனித உரிமைகள் முதலுதவி மையத்தினால் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் இலவச ஆலோசனைகள் வழங்கப்பட்டு வருவதுடன் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் வழங்குவதற்கான தொலைபேசி இலக்கங்களும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நிதி சேகரிப்பு உள்ளிட்ட நிகழ்ச்சி நிரல்களுடன் அனுரகுமாரவின் பிரித்தானிய பயணம். மேற்குலகத்தின் மறைமுக ஆதரவு வழங்கப்படுவதாக ரணில் தரப்பு ஐயம். ஸ்ரீலங்காவின் நுழைவு விசைவு கட்டுப்பாட்டை இந்தியா எடுப்பதை எதிர்த்து போராட்டம். குடிவரவு குடியகல்வு திணைக்கள முன்றலில் இன்று ஆர்ப்பாட்டம். அரசு தலைவர் தேர்தல் முக்கிய வேட்பாளர்களின் பொது விவாத அரங்கில் இழுபறி. நேரடி விவாதத்துக்கு பின்னிற்பதாக விமர்சனங்களை மறுக்கும் சஜித் பிரேமதாச. ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் ஊடக சுதந்திர ஒடுக்குமுறைக்கு யாழில் எதிர்ப்பு. ஊடக சுதந்திர தினத்தில் படுகொலையுண்ட tamil ஊடகர்களுக்கும் நீதி கோரல். இங்கிலாந்து உள்ளூராட்சி தேர்தலில் ஆளும் கட்சிக்கு கடும் பின்னடைவு. மூன்றாவது தவணை வெற்றியை பெறவுள்ள லண்டன் முதல்வர் சாதிக்கான். அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இரண்டாயிரத்துக்கும் அதிகமானோர் கைது. தேசிய காவல் படையை களமிறக்க மறுத்த அரசு தலைவர் ஜோ பைடன்.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.